THENIESWARAN proudly present Digital Awards twenty twenty-five Season two. Celebrity guest, actor, YouTuber, Orange Mittai YouTube channel C E O founder, prank star V J Prabha.
அதான் ஆம்பளை ஆம்பளை ஒன்று சேர விட மாட்டாங்க மைக்கில், மேடையில். ஸோ உண்மையை வந்து இவர்கிட்ட நான் ரீசெண்டாக பிடிச்ச விஷயம், ஒரு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ நினைக்கிறேன், நம்ம ஈரோட்டில் பார்த்தோம். ஈரோட்லேயும் அவருக்கு தான் வந்து விஜய் அவார்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க பெஸ்ட்டாக வந்து ப்ராங்க் பண்ணதுக்காக. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா back to the after few awards இன்னைக்கு பார்க்குறோம். இதுக்கிடையில் ஒரு அப்டேட்ஸ் நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போம். நிறைய விஷயங்கள், இன்டர்வியூஸ், அந்த மாதிரி ப்ரொமோஷன்ஸ் ஒர்க்லாம் போயிட்டு இருந்துச்சு. இல்லை இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு நம்ம எல்லாம் இங்கே அங்கீகாரப்படுத்துகிற மாதிரி அவர் கணக்கு யாரெல்லாம் தென்பட்டு இவங்கெல்லாம் அங்கீகாரப்படணும் அப்படின்னு ஆசைப்பட்ட மனிதர்களுக்கு இவர் கையால் ஒரு அங்கீகாரம் கொடுத்தாரு. அதுக்கு ஒரு பெரிய கைது நல்லா கொடுக்கலாம். ஒரே இண்டஸ்ட்ரியில இருக்கிற சக கலைஞர்களுக்கு போட்டியும் பொறாம தான் வரும். யாருக்குமே வந்து என் கூட சேர்ந்து நீயும் வளருன்ற ஒரு ஆசை வராது. அது விட்ட நிறைய இருக்கும்போது வாழ்த்துக்கள். So brother, few words.
ஆக்சுவலாக எல்லாருக்கும் வணக்கம். தேனியில் வந்து அவார்ட் ஃபங்க்ஷன் நான் ஃபஸ்ட் டைம் வரேன். ஸோ ஷார்ட்டாக பேசிடுறேன். ஸோ விருது கொடுக்கறது அப்படின்றது எப்படி இருந்துச்சுன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி விருது கொடுக்குறவங்க ஒரு பெரிய ஆளாக இருக்கணும், அப்படின்னா பெரிய கார்ப்பரேட் சேனலாக இருக்கணும். சேனல் பேர் சொல்ல வேணாம். ஸோ அந்த மாதிரி சேனல்ஸ் தான் வந்து அவார்ட்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுவும் எப்படி கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா, எல்லா வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் அவார்டு கொடுத்தவங்களுக்கே கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ கொடுத்தவங்களுக்கே கொடுக்கறதுக்கு வந்து நம்ம கொடுக்கவே தேவையில்லை. ஒருத்தரை வந்து அங்கீகரிக்கணும் அப்படின்னா அது ஒரு அவார்ட் போதும், அவன் வீட்டில் வச்சா போதும், அங்கீகரித்த மாதிரி தான். அடுத்தடுத்த அவார்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அங்கீகரிக்கப்படாத கலைஞர்கள் இருக்காங்களே, அவங்கள அங்கீகரிக்கணும். சிக்ஸ்டி ஃபார்ட்டின்னு பிரிச்சுப்போம். சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோவர்ஸ் கம்மியாக இருக்கும். அது ஐநூறு ஃபாலோவர்ஸ் வந்தாலும் பரவாயில்ல, ஆனால் அவன்கிட்ட திறமை இருக்கும், அதை தேடி பிடிப்போம். ஸோ அவனுக்கு எங்கே இருந்தாலும் கூப்பிட்டு வந்து அவனுக்கு விருது கொடுத்து அங்கீகரிப்போம். மீதி நாற்பது நாற்பது பர்சன்டேஜ் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஆல்ரெடி ஃபெமிலியராக இருக்கவங்க இருக்காங்கல்ல, ஸோ அவங்கள கூப்பிட்டு அங்கீகரிப்போம். எதுக்காக ஆல்ரெடி ஃபெமிலியராக இருக்கவங்களை கூப்பிட்டு அங்கீகரிக்கும் அப்படின்னா, அந்த சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்காங்களா, அறுபது பர்சன்டேஜ் வராங்களா, புதுசாக வராங்களே, நம்ம ஜெயிக்கணும்னு வராங்களே, அவங்களுக்கு இவங்கள பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாகவும் முன்னுதாரணமாக இருக்கும், நம்ம இவங்கள பார்த்தோம் அப்படின்ட்டு. ஸோ அதுதான் நாங்கள் முன்னெடுத்து பண்ணிட்டு இருக்கோம். விருது கொடுக்கறதுன்றது முக்கியம் இல்லை, விருது எங்கே போய் சேரணுமோ அங்கே சேரணும். பத்து வாட்டி தொடர்ந்து ஒருத்தருக்கு விருது கொடுக்கறது கரெக்ட் இல்லை, கிடையாது. ஆமா தானே? கொடுக்காத ஒருத்தருக்கு சேர்த்து கொடுக்கறது தான் அது கரெக்டு. அதை தான் வந்து THENIESWARAN எடுத்து பண்றாரு. ரொம்ப சந்தோஷம். விருது கொடுக்கறதுக்கு பெரிய ஆளா இருக்கணும்லாம் அவசியம் கிடையாது. மனசு இருந்தா போதும், அடுத்தவனை தூக்கி விடணும் அப்படின்ற ஒரு மனசு இருந்தா போதும். அந்த மனசு நம்ம THENIESWARAN தம்பிக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் இவ்வளோ பிரம்மாண்டமாக இவ்வளோ பேரை வந்து சேர்த்து இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காரு. ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் பண்ணுறது எவ்வளோ கஷ்டன்றது எனக்கு தனிப்பட்ட முறையில் தெரியும். ஒரு கார்பரேட் சேனல் பண்ணிடலாம், அவங்ககிட்ட நிறைய ஃபண்டு இருக்கும், நிறைய டீம் இருக்கும். ஆனால் இண்டிவிஜுவலாக ஒரு சேனல் வச்சுருக்கவங்க இவ்வளோ ஆர்கனைஸ் பண்ணி பண்ணுறதுன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது அந்த உழைப்பு எனக்கு தெரியும். ரெண்டு நாளாக தூங்கியிருக்க மாட்டார், நாங்களும் அதே மாதிரி தான்.
ஸோ THENIESWARAN இருக்கீங்களா? அந்த இருக்க கூட மாட்டார். ஸ்டேஜுக்கு பின்னாடி எங்கேயாவது அவங்களுக்கு காசு போயிடுச்சு அவங்களுக்கு காசு போயிடுச்சான்னு பேசிகிட்டு இருப்பார். ஸோ அதுதான். ஸோ ஃபைனலாக நான் சொல்கிறது என்னென்னா, எல்லா கிரியேட்டரும் வந்து என்ன சொல்கிறது தெரியல. ஸோ தொடர்ந்து கஷ்டப்பட்டு வீடியோஸ் போடுங்க, உங்களால் முடியும். என்னாலேயே முடியுது அப்படின்னா, நான்லாம் வந்து இவன்லாம் எங்கே உருப்பட போகிறான் அப்படின்னு சொல்ல வந்தான் பிரதர். என்னாலேயே முடியுதுன்னா உங்களால் கண்டிப்பாக முடியும். உங்களையும் சொல்லியிருப்பாங்க தானே?
நிறைய சொல்லியிருக்காங்க. ஆமா,
ஸோ thank you. நிறையா பேச விரும்பல. Thank you brother, thank you.
thank you. ஒரு பெரிய கைத்தட்டல் அழகா அவருக்காக கொடுக்கலாம். பிச்சைக்கனி சார் அவர்களை அன்புடன் மேடை அழைக்கிறோம். வாங்க. சூப்பர், நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம். ஸோ Orange Mittai விஜே பிரபா அவர்களுக்காக THENIESWARAN proudly presents digital awards two point O வெர்ஷன்ல உங்களுக்காக. Thank you so much for the wonderful presence. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. ஸோ உங்களுக்காக பார்த்தீங்கன்னா எம்ஆர்என் ஃபோட்டோகிராஃபி சார்பாக அழகான ஃப்ரேம் வந்து வழங்கப்படுகிறது. நல்லா யார் கைத்தட்டல் கொடுக்குறீங்களோ அவங்களுக்குலாம் வந்து போகும்போது மட்டன் பிரியாணி இலவசமாக வரப்படுன்றதை நான் சொல்லலை, இவங்க சொன்னாங்க. ஆனால் கொடு தண்ணி கூட கொடுக்க மாட்டாங்கன்னு அவங்களுக்கு தான் தெரியும்.
ஸோ ரொம்ப நன்றிண்ணே. THENIESWARAN வந்து இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணதுக்கு, சப்போர்ட்டிவாக இருந்ததுக்கு. ஏன்னா ஒருத்தர் வந்து வளரும் போது தூக்கி விடுறதுக்கு இப்போல்லாம் வந்து ஆளுங்க ரொம்ப கம்மிண்ணே. ஒருத்தர் ரெண்டு அடி வளர்ந்தாங்க அப்படின்னா ஏழு அடி கீழே போட்டு புதைச்சி புதைச்சி மட்டும் இல்லை பூச்செடியெல்லாம் வச்சுட்டு போயிடுறாங்க. வார வாரம் தண்ணி வேற வந்து ஊற்றுறாங்க, இவன் செத்துட்டானா இல்லையான்ட்டு. ஸோ அந்த அளவுக்கு வந்து போயிட்டு இருக்கு. ஸோ புதுசாக ஒரு பையன் வந்து இந்த அளவுக்கு ஒன்று பண்ணுறான் அப்படின்னும் போது இந்த மாதிரி சப்போர்ட்லாம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே. ஈஸ்வரன் சார்பாக வந்து நான் thanks சொல்லிக்கிறேண்ணே. Thank you so மச்ண்ணே.